இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த வாரம் இலங்கை வரும்போது முதன்முறையாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் பட்சத்தில் இலங்கை இந்தியா பாதுகாப்பில் பெரிய முன்னேற்றத்தை குறிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது இலங்கை ஜனாதிபதியின் இந்தியாவுக்கான விஜயத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கூட்டு திட்டத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒத்துழைப்பு துறைகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை மீளாய்வு செய்வதற்காக இலங்கை ஜனாதிபதியுடன் பிரதமர் கலந்துரையாடுவார். மூத்த பிரமுகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களுடனும் பிரதமர் சந்திப்பு நடாத்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஒரு பகுதியாக இந்திய நிதியுதவியுடன் அமுல்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காக பிரதமர் அனுராதபுரத்திற்கும் செல்லவுள்ளார். பிரதமர் கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கைக்கு விஜயம் செய்தார். முன்னதாக இலங்கை ஜனாதிபதி பதவியேற்ற பின்னர் தனது முதல் வெளிநாட்டு விஜயமாக இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். இந்தியாவும் இலங்கையும் வலுவான கலாச்சார மற்றும் வரலாற்று இணைப்புகளுடன் நாகரிக பிணைப்புகளை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த விஜயமானது நாடுகளுக்கிடையிலான வழக்கமான உயர்மட்ட ஈடுபாட்டின் ஒரு பகுதியாகும். மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பன்முக பங்காளித்துவத்தை ஆழப்படுத்துவதில் மேலும் வேகத்தை அளிக்கும். இதேவேளை தமிழ் கட்சிகள் சார்பில் ஏழு பேர் மாத்திரமே பிரதமர் மோடியை சந்திக்க இந்திய தூதரகம் அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிடப்பட்ட கட்சிகளே பெயர்களை வழங்கியுள்ளது. குறிப்பிடப்பட்ட ஏழு பேரில் ஒருவர் மாத்திரமே கிழக்கு மாகாணம், அதாவது மட்டக்களப்பை சேர்ந்தவர். திருகோணமலை அம்பாறை பிரதிநிதிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அனுமதி பெற்றவர்கள் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் செயலாளர் சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் சாணக்கியன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக கஜேந்திரகுமார் பாராளுமன்ற உறுப்பினர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர், ஏனைய பங்காளி கட்சிகள் சார்பாக யாராவது ஒருவர். இந்த ஏழு பேரும் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க இந்திய தூதரகம் அனுமதி வழங்கியுள்ளது. கட்சிகளே இவர்களின் பெயர்களையும் வழங்கியுள்ளன. மொத்தமாக ஏழு பிரதிநிதிகளில் ஒருவர் மட்டுமே கிழக்கை சேர்ந்தவர். இந்த தவறை தொடர்ந்து தமிழரசு கட்சி உட்பட தமிழ் தேசிய கட்சிகள் விடுகின்றன என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். இது பிரதேசவாதத்தை தூண்டும் கருத்தாக யாரும் பார்க்க வேண்டாம். பிரதேசவாதத்தை முறியடிக்கும் பதிவாகவே இதனை நான் பதிவிடுகிறேன். கடந்த பொதுத் தேர்தலில் கிழக்கு மாகாணத்திலிருந்து ஐந்து தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவானார்கள் என்பது உண்மை. இந்திய பிரதமரை சந்திப்பதால் ஏதும் நன்மை வருமா என்பது இல்லை. ஒரு செய்தியும் ஒரு படமும் பார்க்கலாம். தமிழரசு கட்சி பதில் தலைவருக்கு பதிலாக கிழக்கிலிருந்து இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் குறிப்பிட்டுள்ள விடயத்தை இங்கு நாமும் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.